நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நீங்கள் Thushy's' Vlog YouTube சேனலோடு இணைந்திருக்கிறீர்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.
அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு முக்கியமான விஷயம். உங்களோட சேனலுக்கு எப்படி நாங்கள் பேர் வைக்க போகிறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். அதில் நான் மேலே காட்டுற அந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டில் காட்டுற அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுமையாக பாருங்கள். பார்த்து அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படி செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட நீங்கள் ஆரம்பிக்க போகிற அந்த சேனல்ற பேரில் வேறு சேனல் இருந்தால் காட்டும், இல்லைன்னு சொன்னால் அது அப்படியே பிளாங்காக வரும். அப்படி வேறு சேனல்கள் இருக்குன்னு சொல்லி காட்டுச்சுன்னா நீங்கள் பேரை மாற்றணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட நீங்கள் எந்த பேரை நீங்கள் உங்களோட சேனலுக்கு வைக்கணுமென்று நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த பேரை வைக்கலாம். அதுதான் இதில் சரியான ஸ்டெப்பாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் நிறைய பேர் நாங்கள் பேரை வச்சு தேடக்குள்ள அது பிழையான ஒரு விஷயமாக போகுது. ஏன் இதை நான் சொல்கிறேன்னு சொன்னால் நான் இதை அனுபவத்தில் உணர்ந்ததால சொல்கிறேன். நானும் ஒரு YouTube channel ஆரம்பிக்கக்குள்ள நான் ஒரு பேரை வச்சுது வச்சுட்டு பிறகு தான் நான் பார்க்கக்குள்ள தேடி இந்த ஒரு விஷயத்தை தேடி பார்க்கக்குள்ள நான் ஏற்கனவே வச்சுருந்த தேடல் என்ற YouTube channel நேமில் வந்து நிறைய சேனல் இருக்குது. அதனால் அந்த சேனல் வந்து க்ரோத் ஆகலைன்ற மாதிரி நான் உணர்ந்து கொண்டு தான் அனுபவத்தில் தான் இந்த வீடியோவை நான் செய்கிறேன். அதனால் நீங்களும் இந்த ஸ்டெப்பை கட்டாயம் ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி ஃபாலோ பண்ணக்குள்ள தான் நாங்கள் எங்களோட சேனலை சரியாக கொண்டு போகலும். என்னென்னு சொன்னால் யூடியூப் சேனலுன்றது நாங்கள் எங்களுக்கு ஆரம்பிக்கிறது. ஏற்கனவே ஆரம்பித்தவங்க அவங்களோட அந்த அந்த சேனலில் வந்து அழகாக வந்து அவங்க க்ரோத் ஆகி கொண்டு போய் கொண்டிருப்பாங்க. ஆகவே இதை நாங்கள் கவனத்தில் கொள்வது கட்டாயம். ஆகவே இதுதான் நண்பர்களே நான் சொல்ல வந்த விஷயம். ஆகவே நீங்களும் ஒரு YouTube channel ஆரம்பிக்க இருக்கிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் இதை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட சேனல் வந்து க்ரோத் ஆகி நீங்களும் ஒரு வெற்றிகரமான யூடியூபராக வாரத்துக்கு வழியாக இருக்கும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தொடர்ந்தும் Thushy' Vlog சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.